பிரான்சில் நோயாளிகள் எதிர்கொள்ளும் மருந்து பற்றாக்குறையின் தாக்கத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியில் குளிர்கால திட்டத்தை தயாரித்து வருவதாக மருத்துவ கட்டுப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார். கடந்த குளிர்காலத்தில் இதேபோன்ற திட்டத்திற்கு பிறகு இந்த திட்டம் பிரெஞ்சு தேசிய மருந்துகள் மற்றும் சுகாதார தயாரிப்புகளுக்கான பாதுகாப்பு நிறுவனத்தினால் ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிடப்படுகிறது. பிரான்சில் பல ஆண்டுகளாக மருந்து தட்டுப்பாடு நிலவி வருகிறது. பிரான்சில் பயன்படுத்தப்படும் மருந்துகளில் 80% வரை ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வெளியே உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த ஆண்டு புதிய நடவடிக்கைகளில் குழந்தைகளுக்கான நுண்ணுயிர் எதிர்ப்பு தடுப்பூசிகள் நேரடியாக ஆய்வகங்களில் பெற்றுக்கொள்ளாமல் மொத்த விற்பனையாளர்களிடமிருந்து மருந்தகங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்ய வேண்டும். பிரான்ஸ் முழுவதும் மருந்துகளின் சிறந்த விநியோகத்தை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். ஆன்டிபயோட்டிக்குகள், வாய்வழி சுவாச பாதையில் வீக்கத்தை குறைக்கும் மருந்துகள் மற்றும் ஆஸ்துமா மருந்துகள் உள்ளிட்ட மருந்துகளையும் பிரெஞ்சு தேசிய மருந்துகள் மீண்டும் கண்காணிக்கும். 2023ஆம் ஆண்டில் மருந்து இருப்பு பற்றாக்குறை அல்லது பற்றாக்குறையின் ஆபத்து 30% அதிகரித்தது. நுண்ணுயிர் எதிர்ப்பு மருந்துகள் முதல் இதய நோய்க்கு சிகிச்சை அளிக்கும் மருந்துகள் வரை அனைத்து வகையான மருந்துகளும் பாதிக்கப்படுகின்றன. 2023ஆம் ஆண்டில் சில முக்கிய குளிர்கால மருந்துகளின் பதட்டங்களை எதிர்நோக்குவதையும் கட்டுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. எனவே நோயாளிகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய அவற்றின் கிடைக்கும் தன்மையை பாதுகாக்கிறது.